அனைவருக்கும் வணக்கம். இப்போது உடலை விட்டு உயிர் பிரிஞ்சதும் யமலோகம் போய் திரும்பி வர்றது இல்லை. இது எல்லாம் ரொம்ப நீண்ட காலம் எல்லாம் இல்லை, கன பொழுதுல வந்துருமாம். ஆவி வடிவிலான உயிர்கள் சுடுகாட்டுல தங்களோட உடல் எரிக்கப்படுவதை சிதைக்கி 10 முழ உயரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்குமாம். கருட புராணத்தில் மானிடர்கள் உயிர் நீத்ததும் உயிர் பெறுதலும் பற்றி மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதைத்தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பூமியில இருந்து 80,000 காலங்களுக்கு அப்பால் உள்ளதுதான் யமலோகம். பூமியில் ஒருத்தர் இறந்துட்டா அவங்களோட உயிரை எடுத்து செல்வதற்கு 3 யமதூதர்கள் வருவாங்களாம். அந்த 3 யமதூதர்களும் தங்களோட பாசக்கயிற்றால கட்டி அந்த உயிரை எடுத்துக்கொண்டு போகும்போது அது வான் சரித்திரத்தோடு இருக்குமாம். அதுக்கு பேர் தான் ஆவி வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆவி வடிவிலான உயிரை கொண்டுட்டு போய் யம முன்னாடி நிறுத்துவாங்களாம். யமன் என்ன செய்வாராம், அந்த ஆவி வடிவிலான உயிரை மீண்டும் பூமிக்கே அவங்க வாழ்ந்த வீட்டுக்கே அனுப்பி வைக்க சொல்லிட்டு 12ஆம் நாள் கழித்து தான் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த சொல்லி உத்தரவு விடுவாராம். அதற்கு 12 நாள் கழிச்சே உயிரை எடுத்திருக்கலாம். ஏன்னா 12 நாள் வந்து அந்த உயிர் இறந்ததற்கு பிறகு திரும்ப அந்த வீட்டுல போய் இறந்தவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் எப்படி இறந்தவங்களை நினைச்சு கவலைப்படுறாங்க, எப்படி அழுகுறாங்க அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம செய்யற பாவம் என்ன, புண்ணியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாரோ என்னமோ தெரியல, பார்ப்போம். வாழும் பொழுது நல்லது செய்த உயிராய் இருந்தால் தன்னோட உடல் எரிக்கப்படுவதை கண்டு மகிழ்ச்சி அடையுமாம். அப்படி இல்லை என்றால் தங்களோட உடல் அழிக்கப்படுவதை கண்டு வருந்தி புலம்புமாம். இறந்தவங்களோட உடலை மயானத்துல எரிச்சதுக்கு அப்புறமா 12 நாட்களுக்கு அவங்களோட வீட்டு மனிதர்கள் அவங்களுக்காக பிண்டமிட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் தெரியுமா? தூல சரீரத்தை இழந்து யமலோகம் சென்று கன பொழுதுல திரும்பி வந்த உயிரானது பசிதாகத்தோடு இருக்குமாம். அது தன் வாழ்ந்த வீட்டுக்கு போய் அங்க வாயில நின்று, அதாவது நிலக்கதவு கிட்ட வந்து நின்று கதறி அழுமாம். இதனாலதான் இறந்தவங்க வீட்டுல அவங்களுக்காக தீபம் ஏற்றி வைத்து தண்ணீர் ஒரு செம்புல வச்சு பிண்டம் வந்து 12 நாட்களுக்கு இடுவார்கள். 13வது நாள் மீண்டும் அந்த உயிர் தன்னோட ஆவிப்பிடிய வந்து உதறிவிட்டு பிண்ட சரீரத்தை பெறுமா. அது எப்படி உருப்பெறுது தெரியுமா? முதல் நாள் வைக்கிற அந்த பிண்டத்துல சிறிது சிரசு தோன்றும். இரண்டாவது நாள் வைக்கிற பிண்டத்துல கழுத்தும் தோலும் தோன்றும். மூணாவது நாள் மார்பும், நாலாவது நாள் வயிறும், இப்படி வரிசையா பெற்று உயிரானது 12வது நாள்ல தான் வாழ்ந்த வீட்டுக்கு சென்று தன்னுடைய குடும்பத்தாருடன் பிண்ட சரீரத்தை தங்கி இருக்குமாம். 13வது நாள்ல திரும்பவும் யமலோகத்திற்கு தன்னோட பயணத்தை துவங்குமாம். உயிர் மேற்கொள்ற இந்த பயணம் இன்பமாக எல்லாம் இருக்காது.
மாறாக சொல்ல முடியாத அளவுக்கு பலவித இன்னல்களும் துயரங்களும் நிறைந்த ஒரு பயணமா இருக்குமாம். நாம் செய்த பாவம் புண்ணியம் மட்டும்தான் நம்மளோட அந்த பயணத்துல பயணிக்கும். நாம் சேர்த்து வைத்த தங்க நகைகளோ இல்லை வெள்ளி நகைகளோ வைரங்களோ அல்லது நிலங்களோ உறவுகளோ மனிதர்களோ இப்படி எதுவும் நம்மளோட வராது. நாள் ஒன்றுக்கு பிண்டம் சரீரம் எவ்வளவு தூரம் போகணும்னு தெரியுமா? 247 கால தூரம் பயணம் செய்ய வேண்டுமாம். ஓய்வே இல்லாமல் ஒரு நீண்ட காலமாக பயணம் மேற்கொள்ளணுமாம். அந்த டிராவல் வந்து நீண்ட பயணமா இருக்கிறதுனால பசியும் தாகமும் அந்த ஜீவனை துன்புறுத்துமாம். யமலோகம் பயணிக்கிறதுங்கிறது நாம் செய்த நன்மை தீமைகளை எண்ணி பார்க்கக்கூடியதா இருக்குமாம். அப்பதான் பூமியில பிறந்த தன்னோட புத்திரர்களை நினைத்தும் தான் அனுபவித்து கொண்டிருக்கின்ற துன்பங்களை நினைச்சும் வருந்தி புலம்புமாம். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பலன் அப்படிங்கிறத அந்த பிண்ட சரீரம் அப்பதான் உணரத் தொடங்குமாம். நற்பலன்களை செய்வாங்க, விரைவில் யமலோகத்தை சென்று அடைவார்களாம். தீயவைகள் செஞ்சவங்க 12 மாசங்கள் பயணம் செய்து யமலோகத்தை அடைவாங்களாம். மாதந்தோறும் அமாவாசையில் நாம் வைக்கக்கூடிய பிண்ட சோறு தான் யமலோக பயணத்தின் போது அந்த ஜீவன்களுக்கு உணவாக இருக்குமாம். யமபுரியை அடைவதற்கு முன் எப்படி இருப்பாங்களாம் தெரியுமா? அந்த பிண்ட சரீரத்தை விடுத்து கட்டை விரல் அளவு தான் வந்து இருக்குமாம். அந்த கட்டை விரல் அளவுள்ள பிண்ட சரீரம் வன்னி மரத்துல சில காலம் தங்குமாம். பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் தான தர்மங்கள் செய்து புண்ணியங்களை சேர்த்தே ஜீவ ஆத்மாவிற்கு யமபுரியானது அழகுள்ள ஒரு நிறைந்த மென்மையான பகுதிகளாகவும் எந்த ஒரு இன்னல்களையும் அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கும். பூமியில் வாழ்ந்து கொண்டு இருப்பவரும் இறந்தவர்களை குறித்து பூமியில் தான தர்மங்களை செய்தாலும் அந்த பலன்களே ஜீவ ஆத்மாவிற்கு கிடைக்கும். எனவே மனிதர்கள் வாழ்கின்ற பொழுது மற்ற உயிரினங்களுக்கு செய்கின்ற உதவியானது திரும்பவும் இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கே வந்து அடையும் சிறப்பை கொண்டது. எனவே வாழ்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதர்களும் தம்மால் இயன்ற அளவு தானங்களையும் தர்மங்களையும் செய்வோம். நாம ஒன்றும் கோடி கோடியா கொட்டி கொடுக்க வேண்டாங்க. நம்மளால முடிஞ்சதை கொஞ்சமாவது மற்றவங்களுக்கு செய்வோம். தேவையானதுக்கு மட்டும் நம்ம செலவு செய்யுங்க. தேவையில்லாத வீண் செலவுகளை, ஆடம்பர செலவுகளை குறைச்சு அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து தானம் பண்ணி அந்த பணத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தோம்னா நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.